இந்தியால எத்தனையோ அரசியல் கட்சி தலைவரோட வாரிசு இருக்கிறாங்க. அப்பா புள்ளைக்கு சண்டை வந்திருக்கு. அது பொது வெளிக்கு வந்து நாரி புழுத்து போய் புழுகெடுத்து அந்த புழு நாரி அதுவும் புழுகெடுத்து மேலும் மேலும் புழுகெடுத்து புழுகெடுத்து நாரி நிற்கிறது யாருன்னு கேட்டா அன்புமணியினுடைய விவகாரம். இதுல டாக்டர் ஐயா பண்றது தப்பா இல்ல அன்புமணி பண்றது தப்பான்னு கேட்டா முழுக்க முழுக்க தப்பு யாருன்னு கேட்டா அன்புமணின்னு அவங்க கட்சிக்கார சொல்றாங்க. என் பேரு பயன்படுத்தாத, என் இன்ஷியல போட்டுக்கோ, நீ என் புள்ளன்னு சொல்லிக்கிட்டே எனக்கு அசிங்கமாகுதுன்னு சொல்றாருன்னா அப்ப நீ எந்த அளவுக்கு கேவலமான மனுஷன். பெத்த தாய் தந்தை கை நீட்டி அடித்த ஒரு குடும்பத்திற்கு துரோகி, ஒரு இனத்திற்கு துரோகி அன்புமணி. எங்க தலைவர் தளபதியை பார்த்து தைரியம் இருக்குதா தில்லு இருக்குதா எங்க தலைவர் தளபதியை பார்த்து கேக்குறிய, உனக்கு என்ன தைரியம் இருக்குது, உனக்கு என்ன தில்லு இருக்குது? நீ எத்தனை மரத்தை வெட்டி ரோட்ல போட்டுக்கிற? சமுதாய இளைஞர்களை பஸ்ஸ கொளுத்த சொல்ற இல்ல, நீ எத்தனை பஸ்ஸ கொளுத்திக்கிற? ட்ரெயின் கல்லடிக்க சொன்ன இல்ல, நீ சொன்ன அவன் ட்ரெயின் கல்லடிச்சான், நீ எத்தனை ட்ரெயின் கல்லடிச்சுக்கிற? அப்பா இளைஞர்களோட தகராறு பண்ண விடுறிய, நீ போய் இறங்கி சண்டை போட தயாரா? எழுச்சி தமிழர் நான் திருமாவளவனோடு நீ நேருக்கு நேராக நின்று பேச தயாரா? பட்டியலினத்தின் மக்களுக்கும் வன்னியர் சமுதாயத்தின் இளைஞர்களுக்கும் சண்டை விடுறதை யாருன்னு கேட்டா அன்புமணி தான்.